ம்.
முப்பத்தி ஏழாவது pournami வழிபாடு அழைப்பு பற்றி கூறுவதற்கு வந்திருக்கம்மா.
ம். சிறப்பு.
ஒவ்வொரு தமிழ் மாதத்திற்கும் ஒரு சிறப்பான நட்சத்திரம் உண்டுமா.
ம்.
அந்த வகையில் மார்கழி மாத சிறப்பு நட்சத்திரம் திருவாதிரை.
திருவாதிரை. ம்.
இந்த நட்சத்திரத்தில் தான் சரியாக பௌர்ணமியும் வரும்.
ம்.
திருவாதிரை நட்சத்திரத்தை ஆருத்ரா நட்சத்திரம் என்றும் சொல்வார்கள்.
ம்.
இதற்கான ஒரு விளக்கம் சொல்லிட்டு சொல்றேன்.
ம்.
சேத்தனார் என்கின்ற ஒரு மரவெட்டி ஒருவர் இருந்தார்.
சரி.
அவர் தினமும் ஒரு சிவனடியாருக்கு உணவு கொடுத்த பின் தான் தான் சாப்பிடுவார்.
ம்.
ஒரு நாள் கடுமையான மழை.
ம்.
சிவனடியாரை எதிர்பார்த்து காத்திருந்தார். யாருமே வரல.
ம். ம்.
சேந்தனார் மனம் வருந்தக்கூடாது என சிவனே சிவனடியாராக வந்தார்.
சிவபெருமானே சிவனடியாராக வந்து ம் உணவுக்கு ம்.
சேந்தனார் வந்து தன் வீட்டில் கேப்பக்களி கிண்டி வச்சிருந்தார். அந்த கேப்பக்களியை கொடுத்தாரு.
சரி.
சாப்பிட்டு சென்றார்.
ம். ம்.
மறுநாள் காலையில் தில்லைவாழ் அந்தணர்கள் அந்த சிவனின் கருவறையை திறந்து பார்த்த பொழுது கருவறை எங்கும் களி சிதறி கிடந்தது.
ம். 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 ம்.
உடனே அரசனுக்கு தகவல் அனுப்பப்பட்டது. முதல் நாள் இரவில் சேந்தனார் வீட்டில் சிவன் களி சாப்பிட்டது போன்ற கனவு கண்டார்.
ம். ம். ம்.
அரசனும் அங்கு வந்து சேர்ந்து பார்த்த பின் சேந்தனார் வீட்டு களி திருச்சிற்றம்பலம் வரை வந்ததோ என்று கூறி அந்த சேந்தனார் யார் என கண்டுபிடித்து வருமாறு வீரர்களுக்கு ஆள் அனுப்பினார்.
ம். ம். ம்ஹ்ம். ம்.
அன்று வந்து அந்த சிவனுக்கு தேரோட்டம் நடைபெறக்கூடிய நாள்.
சரி. ம்.
அந்த தேரோட்டத்தை பார்ப்பதற்காக சேந்தனார் இந்த கூட்டத்திற்குள் வந்து விட்டார்.
ம்.
அங்கு சென்ற வீரர்கள் கண்டுபிடிக்க முடியாமல் வந்து விட்டார்கள்.
ம். ம்.
முதல் நாள் அதிக மழை பெய்திருந்ததுனால அந்த தேர் வந்து சகதியில மாட்டிக்கிருச்சு.
ம். ம்.
தேர் இழுக்க வரல.
மாட்டிக்கிச்சு நகை இழுக்க.
அப்பொழுது ஒரு அழகான ஒரு அசரீரி கேட்டது, சேந்தனாரை திருப்பல்லாண்டு பாடுக பாடுக என்று.
ம். ம்.
கூட்டத்தில் ஆமா சேந்தனார் உடனே பாட ஆரம்பித்தார்.
திருப்பல்லாண்டு பாடுவார் சேர்ந்தே. ஆ. ம். ம்.
மண்ணுலக தில்லை வளர்க, நம் பக்தர்கள் வஞ்சகர் போயகலர், பொன்னின் செய் மண்டபத்துள்ளே புகுந்து என தொடங்கி பதிமூன்று பாடல்களை பல்லாண்டு பாடல்கள் பாடினார்.
ம். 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 ம்.
அரசனும் மக்களும் அந்தணர்களும் சேந்தனாரின் பக்தியை மெச்சினார்கள். அந்த சேந்தனார் காலில் வீழ்ந்து வணங்கினார்கள்.
ம். ம்.
இப்படிப்பட்ட அழகான நாள் பதிமூன்று ஒன்று இருபத்தைந்து திங்கட்கிழமை தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகில் உள்ள ஈச்சமலை மகாலட்சுமி கோவிலில் காலை பத்து மணிக்கு விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாக வாசனம், கலச பூஜை, ஹோமம், சங்கல்பம், அபிஷேகம், அலங்காரம், அர்ச்சனை, அன்னதானம் என நடைபெற இருக்கிறது.
ம். ம்.
இந்த ஆருத்ரா pournami விசேஷ நாளில் பக்தர்கள் கலந்து கொண்டு இறையருள் பெற வேண்டுமென சித்தர் பீட பீடாதிபதி டாக்டர் ஏ எஸ் மகாஸ்ரீராஜன் அவர்களின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ம். ம்.